பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துணக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா ஞானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாரதியும் ஆதாரம் சர்வ வித்யாராமய கிரீவம் உபாசமய நமஸ்காரம் நேரில் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் தி ஜோதிட குழியின் சார்பாக குரோதி ஆண்டு ஆணி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம் அடியேன் சக்தி சோமியாகிய நானும் கே ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா அவர்களும் இந்த ஆணி மாத பலன்களை பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்வதற்காக வந்திருக்கின்றோம் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ஹரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் ஒவ்வொரு மாதமும் பலன் பார்த்துக்கிட்டு வரோம் அதுபடி இந்த மாதம் பார்க்க போகிறது ஆணி மாதத்திற்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம் இப்போ நம்ம சொல்ல வரது எல்லாமே குறுகிய காலம் அதாவது ஆணி மாசம்னு முப்பத்தி ரெண்டு நாள் இந்த முப்பத்தி ரெண்டு நாளில் மெல்ல செல்லும் கிரகங்கள் விரைவாக செல்லும் கிரகங்கள் இருக்குது விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் நம்ம மாதாந்திர பலன்கள் சொல்கிறோம் விரைவாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னாக்க ஃபஸ்ட்டு சந்திரன் அதுக்கு அடுத்தது அங்காரகன் செவ்வாய் அதுக்கு அடுத்தது புதன் அதுக்கு அடுத்தது சுக்கரன் அடுத்தது மாச கிரகமான சூரியன் இதை வச்சுக்கிட்டு தான் நம்ம ஒவ்வொரு மாதமும் பலன் சொல்கிறோம் அதுபடி இந்த ட்ரிப்பு ஆணி மாதத்திற்கு என்னென்ன நற்பலங்கள் என்னென்ன கெடுபலன்கள் அப்படின்றத பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி ஆணி மாதம் என்றைக்கு பிறக்குது அப்படின்னாக்க நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஆணி மாதம் பிறக்கிறது ஆங்கில தேதிக்கு வந்து பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்னைக்கு பிறக்குது அதுலேருந்து முப்பத்தி ரெண்டு நாள் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை வரையிலும் ஆணி மாதம் பிறக்குது இப்போ இந்த ஆணி மாதத்தில் பிறக்கும்போது என்னென்ன விசேஷ தினங்கள் நம்ம எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு இந்துக்களை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விசேஷ தினங்களை கொண்டாடக்கூடியது அதுபடி இந்த ஆணி மாதத்தில் என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்றத பார்ப்போமா ஆணி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஏழாம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி மாத பௌர்ணமி அப்படின்னாக்கா என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க மிதினத்தில் சூரியனும் சந்திரன் இருக்கிற இடம் தனுர்லேயும் இருக்கிறது அதான் பட்டது அமாவாசை அப்படின்னா சந்திரனும் சூரியனும் இணைஞ்சு இருக்கிறது சத சப்தமத்தில் வர்றது ஆணி மாதத்தில் பிறக்கிறதுல நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் எல்லோரும் என்ன சொல்லுவாங்க மூல நட்சத்திரம் அப்படின்னாக்கா ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படிம்பாங்க அதுல பொறுத்த அளவுக்கு இந்த ஆணி மாசத்துல மூல நட்சத்திரத்துல பிறக்கிற பெண் குழந்தைகளுக்கு மூணு நாலு பாதத்துக்குள்ளவங்களுக்கு தான் சிக்கல் மத்தபடி பயப்பட வேண்டாம் மூல நட்சத்திரம் ஆணி ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலமும் அதெல்லாம் கிடையாது ஒன்று அதுக்கு அடுத்தது சங்கடங்களை விளக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அது ஆணி மாதம் பதினொன்றாம் தேதி பிறகுது அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்னு பார்த்தோம்னாக்க இருபத்தஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்கிழமை அன்னைக்கு அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கூர்ம ஜெயந்தியும் ஆணி கிருத்திகையும் பிறக்கிறது அப்படின்றது ஆணி மாதம் பதினெட்டாம் தேதி அதுக்கு சரியான ஆங்கில தேதி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி பிறக்குது அதுக்கு பொறுத்த இருக்க அடுத்தது அம்மாவாசை ஆணி மாதத்தில் வர அம்மாவாசை விசேஷமான அம்மாவாசை அது பிறக்கிறது தமிழ் தேதிக்கு இருபத்தொன்று ஆங்கில தேதிக்கு அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இதுக்கு அடுத்தது மிக மிக முக்கியமானது அப்படின்றது ஆணி திருமஞ்சனம் ஒரு பொத்தத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா நடராஜருக்கு பொறுத்தளவுக்கு ஒரு வருடங்களுக்கு குறை நாலு முறை தான் அபிஷேக தினம் நடக்கும் அதே போல் இந்த அபிஷேக தினம் அப்படின்றது ஆணி திருமஞ்சனம் அப்படின்றது ஆணி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்னாக்க பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை மாலை உத்திர நட்சத்திரம் இதுலேயும் பார்த்திங்கனாக்க விசேஷமானது அப்படின்றது திருவன்காடு அந்த இடத்துல நடராஜருக்கு அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அதே என்ன திருவன் உள்ள இவருக்கு மட்டும் அப்படின்னாக்க அங்கே உள்ள ஈஸ்வரன் ரொம்ப விசேஷமான ஈஸ்வரன் அது பண்ணுறாங்க அப்போ இதே மாதிரி இந்த பொசிஷனில் இந்த அஞ்சு நல்ல நாட்களோட இந்த ஆணி பிறகுது சரி இதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க ஆணி மாதத்தில் கிரக நிலவரம் நம்ம எல்லாமே பலன்கள் சொல்கிறது கோல் சாரம் இந்த காலகட்டங்களில் முப்பத்தி ரெண்டு நாளில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்கன்றதை பார்த்துட்டு பார்ப்போம் பிறக்கும்போது மேஷத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாயும் ரிஷபத்தில் குரு பகவானும் மிதினத்தில் சூரியன் புதன் சுக்கர பகவானும் காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும் காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவானும் பன்னெண்டாம் இடமான மீனத்தில் ராகுவும் கொண்ட நிலவரத்தில் இந்த ஆணி மாதம் பிறக்குது இந்த ஆணி மாதத்தில் பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பயிற்சிகள் இருக்குது ஆணி பன்னெண்டு புத பகவான் கடகத்துக்கு மாறுறாரு அதே போல் ஏழு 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 ரெண்டாயிரத்து நாலு கடகத்துக்கு சுக்கர பகவான் மாறுறாரு பதினொன்று ஏழு ரிஷபத்தில் செவ்வாய் பகவான் மாறுறாரு அதே போல் இந்த ஆணி அஞ்சாம் தேதி சனி பகவான் வக்ர ஆரம்பத்தில் இருக்கார் ஆணி மாதத்தில் புதன் சுக்கரன் இடம்பெயர்றாரு அப்போ இந்த நாலு பயிற்சிகள் இந்த நாலு கிரகங்கள் விரைவாக செல்லும் நாலு கிரகங்களை வச்சு தான் நம்ம எப்பொழுதுமே பலன் சொல்கிறோம் இப்போ இந்த ஆணி பொறுத்த பொறுத்தளவுக்கு எந்தெந்த ராசிக்கு சந்திராசம தினங்கள் சந்திராசம தினம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க தின கோச்சார சந்திரனுக்கு ஜனனச்சந்திரன் எட்டாம் இடத்துல வருது அதாவது ஜனனச்சந்திரன் மாறாதவர் கோச்சார சந்திரன் மாறது எட்டாம் இடத்துல வரும்போது அவருடைய ஒளி மறையும் அப்போ இந்த சந்திராசம தினங்கள் என்னென்ன தினங்கள் அப்படின்றது விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவோம் அந்த காலகட்டங்களில் சுபகாரியங்களை தவிர்க்கணும் அப்படின்றதையும் பற்றி டீட்டெயிலாக சொல்லுவோம் இதை தவிர உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் என்னென்ன கோயிலுக்கு போயிட்டு எளிய பரிகாரம் ஒரு சில பேருக்கு பார்த்தோம்னாக்க தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூஷ்மநாதன் பிராபலமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த விரைவாக செல்லும் கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நற்பலன்கள் கிடைக்காம அது தள்ளி போகுது அப்படின்னாக்க அதற்கு உண்டான எளிய பரிகாரங்கள் ஆலய வழிபாடு மற்றும் மூலமந்திரங்கள் எல்லாமே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல போகிறோம் இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ஆணி மாதத்தில் என்னென்ன பலன்கள் அப்படின்றத விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்போமா சிம்ம ராசினேயர்கள் இந்த ஆணி மாச பலன்களை வந்து நம்ம சொல்கிறதா சொல்லிட்டு சொல்லிட்டு வர்றோம் அதில் வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து மக நட்சத்திரம் நாலு பாதமும் பூர நட்சத்திரம் நாலு பாதமும் உத்தர நட்சத்திரம் ஒரு பாதமும் கொண்டவர்கள் வந்து சிம்ம ராசிக்காரர்கள் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் அதிபதியாகிய செவ்வாய் பகவான் வந்து ஒன்பதாம் இடத்திலே ஆட்சி பெற்று போய் அவரே எட்டாம் பார்வையாக தன உங்களுடைய வீட்டுக்கு நாலாம் வீட்டை வந்து பார்த்துட்றார் அதாவது அவருடைய வீடையை அவர் பார்க்குறாரு நாலாம் வீட்டை பார்க்குறாரு நாலாம் வீடுங்கிறது வந்து வண்டி வாகனம் பூமி இதெல்லாம் உள்ள இது இதுக்கெல்லாம் உள்ள இடம் அப்போது இந்த காலகட்டத்தில இதனால வந்து புதிய வண்டிகள் வாங்கிறதுக்கு முடியும் அதேமாரி புதிய இடங்கள் வாங்கிறதுக்கு முடியும் பழைய வீடுகளை புதுப்பிக்கிறதுக்கு முடியும் இந்த நில சம்பந்தமாக உள்ள இதுகளில் வந்து உங்களுக்கு ஏற்கனவே இருக்கிறத புதுப்பிக்கிறதும் அதை பெருசாக்கிக்கிறதும் இந்த சூழ்நிலையெல்லாம் இல்லை இது வரைக்கும் இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் வாங்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையும் தரக்கூடிய வாய்ப்புகள் வந்து மிக மிக அதிகம் ஏன்னு கேட்டால் ஒன்பதாம் இடத்து அதிபதியே போய் ஒன்பதாம் இடத்துல இருக்கார் அதாவது ந நிலத்துக்கெல்லாம் அதிபதி அவர் தான் இடத்துக்கெல்லாம் செவ்வாய் பகவான் தான் அப்போது அவரே வந்து எட்டாம் பார்வையில் நாலாம் இடத்தை பார்த்துட்றாரு நாலாம் இடங்கிறது அதான் இந்த இதுக்கெல்லாம் உள்ளது அப்படின்னு சொல்லுவோம் அப்போ கண்டிப்பாக இந்த வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு வந்து மிக மிக அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ரெண்டாவது உங்களுடைய ராசியாதிபதியாகியவன் சூரிய பகவான் பதினொன்றாம் இடத்துல பதினொன்றாம் இடத்துக்குரிய புதன் பகவானோடையே சேர்ந்து இருக்கார் அப்போது லாபஸ்தானம் அப்போ அபரிமிதமான லாபங்களை பெறக்கூடிய காலகட்டமாக அமையக்கூடிய காலம் ரெண்டாம் இடத்து அதிபதியும் புதன் பகவானே உங்களுக்கு பதினோராம் இடத்து அதிபதியும் புதன் பகவானே இந்த ரெண்டு ரெண்டு ராசிக்காரர்களுக்கு மாத்திரம்தான் இந்த ரெண்டு பதினொன்று குடையவர்களாக வரக்கூடியது வாய்ப்பு உண்டு அதாவது ஒன்று இலக்கணத்துக்கு ரெண்டு பதினொன்று குடையவர்களாக குரு வருவார் அதேமாரி சிம்ம ராசிக்காரர்களுக்கும் ரெண்டு பதினொன்று குடையவர்கள் ஒருத்தராகவே வருவாங்க இந்த ரெண்டு பதினொன்றுங்கிறது ஆபோக்லி ஸ்தானம்னு சொல்கிறது இவங்க வந்து பலமாக இருந்தால் அவங்களுடைய வாழ்க்கையில் எல்லா சிறப்புகளையும் பெறக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதனால் எல்லா சிறப்புகளையும் இந்த மாதம் பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு மிக மிக அதிகமாக இருக்குது மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய கே சைங்கர் சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்த்திங்களா இந்த மாதம் மிகவும் ஏற்றமான மாதம் எதனால் அப்படின்னா ராசிநாதன் பதினொன்றாம் இடத்துல போய் இருக்கிறதே பெரிய விசேஷம் ஏன்னா ராசிநாதன் பதினொன்றாம் இடம் அப்படின்றது வந்து நீங்கள் நினைத்த காரியம் எண்ணிய காரியம் நிறைவேறுமான்னு சொல்லக்கூடிய இடம் வந்து பதினொன்றாம் இடம் இந்த பதினொன்றாம் இடத்துல வந்து பதினொன்றாம் அதிபதியான புத பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறதும் சூரியனும் தன்னுடைய அதாவது ராசிநாதனும் சேர்ந்திருக்கிறதும் பத்தாம் அதிபதியும் சேர்ந்திருக்கிறது பெரிய விசேஷம் இதில் பார்த்த இல்லையானால் தொழிலில் அபரிமிதமான ராஜயோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சமசப்தமத்தில் சனி பகவான் இருக்கார் எதிராளிகளை நம்பாதீங்க கூட்டாளிகளை நம்பாதீங்க நண்பர்களை நம்பாதீங்க கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கார் நீங்கள் நீங்கள் நல்லதையே சொன்னீங்கன்னாலும் அதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகம் ஏன்னா கேது பகவான் இருக்கிறதுனால தவறாக புரிஞ்சுப்பாங்க அதன் மூலியமாக பிரச்சனைகள் வரும் சப்தமத்தில் வந்து நண்பர்களுக்குள்ளேயே பிரச்சனை வரும் அதனால் இருங்க பதினொன்றாம் இடத்துல வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய மூன்று கிரகங்கள் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது இந்த மாதம் தொழிலில் பெரிய அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு ஏன்னா குரு பகவானும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் வேலைக்கு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அதை தவிர அரசாங்க உத்தியோகம் அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலம் இருந்தாலும் சப்தமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்தில் சற்று தொய்வு இருக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா நாலு ஒம்போதின் அதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஒரு திரிகோண கேந்திர அதிபதின்னு சொல்லக்கூடியவர் மிகப்பெரிய யோகர் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் செவ்வாய் அவ்வளோ பெரிய யோகர் அவர் வந்து ஆட்சி பெற்று போய் இருக்கிறது பெரிய விசேஷம் அதுவும் ஆண் ராசியில் செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிறதுனால வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் குழந்தைகளுக்கு இந்த வா இந்த மாதத்தில் வரும் ஒன்பதாம் இடம் வலுப்பெற்று போகிறது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் நாட்டு விட்டு பிரிந்து போகிறதோ வீட்டை விட்டு பிரிந்து போயோ வந்து படிப்பதற்குன்னு அவருடைய எஜுகேஷன் அதாவது போஸ்ட் கிராஜுவேஷன் அந்த மாதிரியான விஷயமோ இல்லைன்னா நீட் ஐஐடியில் வந்து செலெக்ட் ஆகி வேறு ஒரு மாநிலத்துக்கு அந்த மாதிரியான விஷயங்களோ கிடைச்சி போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் போகிற இடத்துல நண்பர்களோட ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது ஏன்னா எட்டாம் இடத்தில் மறைந்த ராகு இருக்கிறதுனால அந்த அளவுக்கு விசேஷம் கிடையாது பணத்தை ஈட்டி கொடுப்பார் ஆனால் மறைந்த ராகுவாக இருக்கிறதுனால பிரச்சனைகள் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்களால் இந்த மாதத்தில் அதாவது இந்த ஆணி மாதத்தில் பார்த்தீங்களானால் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இதை தவிர சுக்கர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூணு பத்துக்கு அதிபதி அவர் வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக அமைய போகிறது அது எப்படி கொடுக்குறார் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா அரியரசன்மார்கிட்ட கேட்போம் ஐயா நல்ல விளக்கமாக விரிவாக சொன்னீங்க ஃபஸ்ட்டு ராசி அப்படின்றது சிம்ம ராசி சிம்ம ராசியுடைய அதிபதி அப்படின்றது ஆளும் கிரகமான ஆத்ம காரகனான சூரிய பகவான் அவர் இருக்கிற இடம் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார் இப்போ ஆளும் கிரகம் ஆட்சி கிரகம் அரசு கிரகம் அப்படின்றது ராஜ கிரகம் அப்படின்னு சொல்கிறது சூரிய பகவான் அவர் பதினொன்றில் இருக்கிறதுனால இந்த சிம்ம ராசியைச் சேர்ந்த குழந்தைகள் யூபிஎஸ்சி ஸ்டாஃப் செலக்ஷன் கமிஷன் டிஎன்பிஎஸ்சி இதை மாதிரி எக்ஸாம் எழுதக்கூடியவங்களுக்கு அரசு அரசு துறையுடைய உத்தியோகங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதே தவிர ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் இதை மாதிரி எழுதக்கூடிய சிம்மராசி சேர்ந்த அன்பர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இந்த படிப்புக்களில் ஜெயம் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர பார்த்தோம்னாக்க பதினொன்றாம் அதிபதியான லாபாதிபதி லாபஸ்தானத்திலேயே இருக்க அந்த புதனை பொறுத்தளவுக்கு நம்ம என்ன சொல்லுவோம் அனலைசிங் கிரகம் அப்படிம்போம் இதை தவிர அந்த புதன் கிரகத்துக்கு என்னென்ன உண்டு அப்படின்னாக்க பிகாம் எம்காம் சிஏ ஐசிடபிள்யூஏ ஏசிஎஸ் சிஎம்ஏ இதே மாதிரி கோர்ஸ் படிக்கக்கூடிய சிம்ம ராசி குழந்தைகளுக்கு எப்போதுமே பார்த்தோம்னாக்கா சிஏ படிப்பு அப்படின்றது அவ்வளோ ஒரு ஈஸியாக பாஸ் பண்ணிட முடியாது பல லட்சம் பேர் எழுதினாக்க பல ஆயிரம் பேர் தான் பாஸ் பண்ணக்கூடிய படிப்பு அது அதுலேயும் என்னென்னு கேட்டிங்கன்னா இரநூறு மார்க் அக்ரிகேட் அப்படிம்பாங்க எல்லாத்துலேயும் நல்ல மார்க் வாங்கியிருப்பாங்க அக்ரிகேட்டில் அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படியேற்பட்ட சிம்ம ராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு சிஏ ஐசிடபிள்யூஏ ஏசிஎஸ் சிஎம்ஏ போன்ற படிப்புகளில் அந்த ஆயிரத்தில் ஒருத்தராக வரதுக்கான வாய்ப்புகள் இந்த ஆணி மாதத்தில் கிடைக்குமா கண்டிப்பாக கிடைக்கும் சரி இதை தவிர பொறுத்த அளவுக்கு ராசிக்கு பதி பத்தாம் இடத்துல ஆட்சி பெற்ற செவ்வாய் இருக்கார் ரொம்ப நாளாக இடம் வாங்கணும் வீடு வாங்கணும் நிலம் வாங்கணும் பயிர் செய்யக்கூடிய நிலங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த செவ்வாய் சப்போர்ட் பண்ணுவாரா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவார் நிலம் வாங்க முடியும் வீடு வாங்க முடியும் அப்பார்ட்மெண்ட் வாங்க முடியும் விவசாய நிலம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த இடத்துல உண்டா உண்டு இதே போல் சிம்ம ராசியைச் சேர்ந்த இந்த அன்பர்களுக்கு கண்டிப்பாக அரசு அரசு துறப்புடைய கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட் அப்படின்னாக்கா ரோடு கான்ட்ராக்டு மைன் கான்ட்ராக்டு இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் அரசியல்வாதிகள் அவருடைய கட்சி தலைவருடைய கடைக்கன் பார்வை கிடைச்சி இந்த ஜ எலக்ஷன் முடிஞ்சு அந்த காலகட்டங்களில் மந்திரி ஆகக்கூடிய வாய்ப்புகளும் சிம்மராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குமா கண்டிப்பாக கிடைக்கும் ஏன்னா பதினொன்றில் சூரியன் அடுத்தது புதன் சுக்கரனும் இருக்கிறார் அப்ப கடைக்கன் பார்வை கட்சியோட தலைவர்கள் கடைக்கன் பார்வை பற்றி மந்திரி ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் ஆணி மாசத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் முயற்சி நம்முடையது முடிவு கடவுளுடையது முயற்சிகள் தோற்கலாம் முயற்சிகள் தோற்கக்கூடாது நம்ம இந்த காலகட்டங்களில் எஃபோர்ட் போட்டோம்னாக்க எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா உண்டு என்ன ஒன்று ஒன்று அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க சிம்மராசிக்கு பத்தில் குரு வந்திருக்கார் நம்ம எப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லுவோம் பத்தில் குரு வந்தால் பதவியும் பறிபோகும் அப்படின்போம் ஆனால் அவர் உட்கார்ந்துருக்கிற இடம் இன்னொரு குருவான சுக்கர பகவானுடைய வீட்டில் இருக்கார் அதனால் பெரிய அளவுக்கு கெடுக்க மாட்டார் ஆனால் கொடுக்கக்கூடிய அளவின் தன்மையை குறைப்பார் என்ன குறைப்பார் நம்ம எஃபர்ட் போட்டுக்கிட்டே இருப்போம் எஃபர்ட் போட்டுக்கிட்டு இருந்தாலும் நம்ம பேசுறது தவறுதலாக புரிந்து கொள்ளப்படும் ஏன்னா ரெண்டில் கேது இருக்கிறதுனால நம்ம பேசுகிற தவறுதலாக கொடுக்கும் அதனால் கொஞ்சம் காலதாமதமாகவும் பதவி ஏறு பண வரவு ஆனால் பெரிய அளவுக்கு கெடுக்க மாட்டார் அதே போல் பொறுத்தளவுக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் அந்த சனி பகவானும் வக்ரமாக இருக்கிறார் அப்போ கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்க இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கலாம் எப்பொழுதுமே சிம்ம ராசிக்கும் சரி சூரியனுடைய மகனான சனிக்கும் சரி எப்போதுமே ஒத்து போகுமா அப்படின்னா ஒத்து போகாது ஆனால் அவர் ஆகிறதுனால பாட்னருடைய கை கொஞ்சம் கீழே இறங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீங்கள் மேலே ஏறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த ஆணி மாதம் அதிர்ஷ்ட மாதம்னு சொல்லலாமா அதிர்ஷ்டமான மாதம்னே சொல்லலாம் சரி இதில் ஒரு சில நாட்கள் இந்த ஆணி மாதத்தில் தமிழ் மாதத்தில் முப்பத்தி ரெண்டு நாள் இருக்குது இந்த முப்பத்தி ரெண்டு நாளில் சுபகாரியங்கள் தவிர்க்கக்கூடிய நாள் அதாவது சந்திராசிரம நாள் என்ன்கி அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம சக்தி சோமையா இதை தவிர தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சுஷ்மநாதனோ சரியில்லாத சிம்மராசி என்பர்களுக்கு என்பவர்களுக்கு என்ன எளிய பரிகாரம் அப்படின்றதே நம்ம ஐயா சக்திசோமைய அவங்க சொல்லுவாங்க ஐயா ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க இப்போது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த பத்தாம் இடத்துல குரு இருந்தால் பதவியும் பறிபோகும் அப்படின்னு சொல்லக்கூடிய செயல்பாடு உண்டு இருந்தால் அதுக்கு வந்து அசுரகுருவனுடைய வீட்டில் தேவகுரு இருக்கார் அந்த அசுர அசுர குருவானவர் வந்து அவர் வீட்டுக்கு அடுத்த வீடான பதினொன்றாம் வீட்டிலே போய் ஆட்சி பெற்ற புதனோடு இருக்கார் அதனால் வந்து தொழில்துறைகளில் வந்து ஓரளவு நன்மையாகவே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இவங்களுக்கு இந்த தசாநாதன் அந்தரநாதன் புத்திநாதன் கோ இந்த சூட்சமநாதன் இப்படியெல்லாம் நீங்கள் சொல்கிறதில்ல குரு திசை நடந்துகிட்ருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் கொடுக்கும் அதேமாதிரி சனி திசை நடந்துகிட்டு இருந்தாலும் பிரச்சனை கொடுக்கும் ஏன்னு கேட்டால் சனி ஏழாம் இடத்துல இருக்கார் குரு பத்தாம் இடத்துல இருக்கார் அதனால் இந்த திசைகள் நடந்ததுன்னா மாத்திரம்தான் வந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும் அப்போது இந்த குரு திசை நடக்கிறவங்க தட்சிணாமூர்த்திக்கும் சனி திசை நடக்கிறவங்க சனி பகவானுக்கும் சனிக்கிழமை தோறும் த தீபம் ஏற்றி வழிபட்டுவாங்க அதேமாரி தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை அன்றைக்கி வழிபட்டுடுவாங்க எது இல்லைனாலும் எ எந்த திசை நடந்தாலும் பொதுவான கருத்து பிரகாரம் பார்த்திங்கன்னா நீங்கள் சனிக்கிழமை அன்னைக்கு போய் தீபமேற்றி சனீஸ்வர பகவானை வழிபட்டுட்டு வர்றதும் சாலை சிறந்ததாக இருக்கும் இதில் இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா யாராக இருந்தாலும் நாயகரை போய் கண்டிப்பாக வழிபட்டுட்டு வாங்க இந்த சிம்ம ராசிக்காரர்கள் கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரர்கள் வந்து விநாயகரை வழிபட்டாலே அவங்களுக்கு வந்து எல்லாமே நன்மையாக நடக்கக்கூடிய செயல்பாடாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அதை பண்ணிக்கிறேங்க அது போக வந்து சந்திராஷ்டம தினங்கள் அப்படிங்கிறது ஆணி மாசத்துல பதினாலு பதினஞ்சு பதினாறு தேதிகள் அதாவது பதினாறாம் தேதி காலையில் வந்து ஒன்பதே கால் மணி வரைக்கும் இருக்கிறது அப்போது அதுக்கு ஆங்கில தேதி என்னன்னு பார்க்குறபோது இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் ஒம்பதே கால் முறைக்கு மணி வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி இந்த இந்த ரெண்டே ரெண்டே கால் நாட்களை வந்து புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம் அதுமாதிரி வெளியூர் வெளிநாடு பயணங்கள் பிரயாணங்கள் செய்ய வேண்டாம் இதை பிரயாணங்களை தவிர்க்கிறதுனாலும் புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதுனாலையும் ரொட்டீன் ஒர்க்கை செய்துக்கிருங்க அந்த இது இந்த இந்த புதிய முயற்சியும் பிரயாணமும் கண்டிப்பாக செய்யக்கூடாது ஏன்னு கேட்டால் அதனால் வந்து பின் விளைவுகள் நிறைய வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அதனால் இந்த நாட்களை தவிர்க்கிறதும் சாலை சிறந்ததாக இருக்கும் உள்ள விவரங்களை கே செய்யங்கர் அவங்க சொல்லுவாள் ஐயா அற்புதமாக சொன்னீங்க சிம்மராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாகவும் குரு பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடியதுனாலையும் பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்றத சொன்னீங்க இருந்தாலும் புதிய தொழில் அமையும் நினைத்த காரியங்கள் வெற்றியடையும் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் உண்டு ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம் அரசு அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகளோடு ஏற்றங்கள் இருக்கும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது எதிர்பாலினத்தவரை ரொம்பவும் நம்ப வேண்டாம் நண்பர்களை நம்ப வேண்டாம் பார்ட்னர்ஷிப் தொழிலில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும் இருந்தாலும் உங்கள் கை ஓங்கி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றமான மாதமாக இருந்தாலும் சனி பகவான் சப்தமத்தில் இருக்கிறதும் பத்தாம் இருக்கக்கூடிய குரு பகவான்னாலேயும் சில சில பிரச்சனைகள் இந்த மாதத்தில் வரக்கூடும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது அப்படின்றது சக்தி ஜோதிஷர் குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ் ஏங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ் செய்யங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்